ஒரு ரிவாயத்தினுடைய அடிப்படையிலையும் பத்தில் இருந்து குறைந்தபட்சம் பத்து ஏழு நூறு நன்மைகள் வரை வழங்கப்படுகிறது. ஒரு நன்மைக்கு அல்லாஹு தாலா ஏழு நூறு நன்மைகளை அதிகபட்சமாக வழங்குகிறான். ஆனால் இந்த பிஸ்மில்லாவிற்கு மாத்திரம் நாலாயிரம் நன்மைகளை வழங்குகிறான். அப்படியானால் இதனுடைய தன்மை என்ன என்பதை நாம் புரிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அது பிஸ்மில்லா சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்றை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, பூமியில் நடப்பவர்களில் மிகவும் நல்லவர்கள் யார் தெரியுமா? ஆரம்பத்தில் தங்களுடைய குழந்தைகளுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிக் கொடுத்து எல்லாவற்றிலும் அதில் சொல்ல வேண்டும் என்று போதிக்கக்கூடியவர்கள் தான் பூமியிலே நடப்பவர்களிலே மிக நல்லவர்கள் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லிக் கொடுங்கள். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் துவக்குவதாக இருந்தாலும், ஆற்றுவதாக இருந்தாலும், பேசுவதாக இருந்தாலும் அதிலே பிஸ்மில்லாவை கொண்டு நீங்கள் அதை ஆரம்பியுங்கள். அதில் பரக்கத் இருக்கிறது. அதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அப்படி சொல்லிக் கொடுத்தால் பூமியில் நடப்பவர்களிலேயே மிக நல்லவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னதோடு, அவர்களுக்கு யார் இந்த உஸ்தாதுமார்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு தாராளமாக நீங்கள் உதவுங்கள் என்றும் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உங்களுடைய மதரசாக்களிலே பிஸ்மி சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிஸ்மியை சொல்லிக் கொடுத்து துவக்குகிறார்களே, அவர்களுக்கு நீங்கள் அதிகமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், உதவுங்கள் என்றார்கள். தாபியங்களுடைய வரலாற்றில் அந்த செய்திகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்படி உதவியதின் காரணத்தினால் ரபிஅத்துர் ரஇ என்று ஒரு தாபி ரதியல்லாஹு தஆலா அவர்களினுடைய தாய் என்ன செய்தார்கள் என்றால், நிறைய செல்வம் அவர்களுக்கு இருந்தது. அவருடைய கணவன் மூலமாக நிறைய செல்வங்கள் கிடைத்தது. தன்னுடைய பிள்ளையை சிறந்த பிள்ளையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக மதரசாவிலே ஒப்படைத்து மஸ்ஜித் நபவியிலே ஒப்படைக்கிறாங்க. அங்க சஹாபிகள் ஓதி கொடுக்கிறாங்க. அவர்களிடத்துல ஓதி கொடுத்து தாபீன்கள், மூத்த தாபீன்களும் அங்கே ஓதி கொடுக்கிறார்கள். மஸ்ஜிது நபவியை சுற்றி இருக்கக்கூடிய சில பகுதிகளிலும் பள்ளிகளிலும் அப்படி ஓதுதல் நடந்தது. அங்கெல்லாம் அனுப்பினார்கள். அங்கே அனுப்பி தன்னுடைய பிள்ளைகளுக்கு யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்காக முழு செல்வத்தையும் செலவழித்து முடிச்சாங்க. பல கோடி பணம் இருந்தது, அனைத்தையும் அதற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். இது எந்த அடிப்படையிலே அருள் நபியாம் கண்மணி செய்யுதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, உங்களினுடைய முஅல்லிம்கள், உங்களுடைய பிள்ளைகளினுடைய முஅல்லிம்கள் இருக்கிறார்கள் அல்லவா, பிள்ளைகளினுடைய முஅல்லிம்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவழியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லினால் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு யார் சொல்லிக் கொடுக்கிறாரோ அவருக்கு தாராளமாக நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லிவிட்டு, யார் அப்படி உதவுகிறார்களோ அதற்கு ஒரு தவாபு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லா சொன்னதுக்கு ஒரு தவாபு, பிஸ்மில்லா சொன்னதற்கு ஒரு தவாபு, பிஸ்மில்லா சொன்னவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி எப்படி இருக்க வேண்டும் என்று அதற்குண்டான சொல்லிவிட்டு, யார் அப்படி உதவுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், ஐத்துக்கும் மினன்னார், நரகத்தை விட்டு விடுதலை என்று எழுதி வைத்து விடுகிறான். அல்லாஹ் தாலா நரகத்தை விட்டு விடுதலை எழுதி வைத்து விடுகிறான். எனவே இப்படி ஒரு சிறப்பும் மகத்துவமும் பாக்கியமும் பிஸ்மில்லாவிலே இருக்கிறது. இப்படி பிஸ்மில்லா குறித்து பல தகவல்கள் இருக்கிறது. அல்லாவை குறித்த ஒரு சின்ன செய்தி நாம் சொன்னோம். அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது அவனுடைய அருளை பற்றி பேச வேண்டியது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் அந்த அருளை பற்றி பேசுவோம். இன்று பிஸ்மில்லாவை மட்டுமே நாம் பேசுகிறோம். செய்தனா ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். உஹது யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. முஸ்லிம்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டு சஹாபிகள் அப்படி சிதைந்து அங்கும் இங்குமாக அவர்கள் அகன்ற போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதினுடைய மலை அடிவாரத்திற்கு போய் என்ன செஞ்சாங்க, ஒதுங்கி இருந்தாங்க. அவங்களுடைய பல் ஷஹீதானது, அவர்களுடைய கன்னத்திலிருந்து ரத்தம் வடிந்தது. இப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டது. அதற்கான காரணத்தையும் அது எதனால் ஏற்பட்டது, அந்த விளைவுகள் ஏன் என்பதற்கான இவைகள் எல்லாம் நாதாக்கள் நிறைய செய்திகளை சொல்கிறார்கள். அதை இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் மற்றவர்களை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இங்கே நாம் சொல்ல வருவது, அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்ட போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலை அடிவாரத்திலே அவர்கள் ஒதுங்கியிருந்தார்கள். இன்னும் கூட அந்த மலை அடிவாரத்தில் பார்க்கலாம். இப்ப சமீபத்தில் அந்த பகுதிக்கு அவர்கள் அரசாங்கம் அனுமதிக்கவில்லை என்று சொல்வார்கள். கடந்த காலத்திலே நாங்களெல்லாம் அந்த சென்ற பகுதியை பார்த்திருக்கிறோம். அவர்கள் அமர்ந்த இந்த இடத்திலிருந்து இன்றும் வாசனை வீசிக்கொண்டிருக்கும், அருமையான வாசனை வீசிக்கொண்டிருக்கும். அந்த அங்கிருந்து அந்த பகுதியிலே ஒரு ஒரு வடி ஒரு வட்டமாக மெஹரா மாதிரி அந்த சின்ன இடம் இருக்கிற ஒரு பொந்து மாதிரி, அதில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைப்பாறி இருக்கிறார்கள். அந்த இடத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த மலையினுடைய பகுதியை பெயர்த்து பெயர்த்து மக்கள் பரக்கத்திற்காக எடுத்து செல்கிறார்கள் என்பதற்காக தடை விதித்ததாக கேள்வி. ஹைர், எப்படியோ அருமையானவர்களே, அந்த இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதிரிகள் அவர்கள் முன் வந்தார்கள். எதிரிகள் அவர்களிடத்திலே முன் வருகிறார்கள். பல எதிரிகள், ஏறக்குறைய பத்து பேர் வருகிறார்கள். பத்து எதிரிகள் முன் வரக்கூடிய அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அவர்களோடு அஹத அஷர ரஜுலம் மினல் அன்சார், அந்த சமயத்தில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பதினோரு அன்சாரிகளும் இருந்தார்கள். முஹாஜிர்களிலிருந்து தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் இருக்கிறாங்க. முஹாஜிர்களிலிருந்து தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் இருக்கிறாங்க. அன்சாரிகளிலிருந்து பதினோரு அன்சாரிகள் இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் எதிரிகள் என்ன செய்யறாங்க, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதற்காக முன் வந்த பொழுது அப்ப அவங்க கேட்கிறாங்க, அலா அஹதுன் லிஹாஉலா, இவர்களை எதிர்த்து செல்லக்கூடியவர்கள் உங்களிலே யார் அப்படின்னு கேட்கிறாங்க.
அலா அஹதுன் லிஹாவுலா, இந்த எதிரிகள் வருகிறார்கள், அவர்களை எதிர்த்து உங்களிலே போராடக்கூடியவர் யார் என்று கேட்கிறாங்க. அந்த சமயத்தில் செய்தனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அன யா ரசூலல்லாஹ், நான் போறேன் என்று அவர்கள் எழுந்த பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா அந்த யா தல்ஹா, நீங்க போக வேணாம் தல்ஹா, நீங்க போக வேணாம் என்று அவர்களை அமர வைத்து விடுகிறார்கள். நீங்க இருக்கிற மாதிரி இருங்க என்றதும் ஒரு அன்சாரி தோழர் எழுந்து நான் போகிறேன் யா ரசூலல்லாஹ்னு உத்தரவு கொடுக்கிறாங்க. அவர்கள் போய் அந்த எதிரிகளை விரட்டுகிறார்கள். ஆனால் எதிரிகள் பலர் இருந்ததின் காரணத்தினால் இவர்களுக்கு பலரை அவர்கள் காயப்படுத்தினாலும் கூட கடைசியாக இந்த அன்சாரி ஷஹீதாகிவிட்டாங்க. இப்ப திருப்பி கேட்கிறாங்க, யார் அலா லிஹா உலா அஹதுல் லிஹா உலா, இந்த எதிரிகளை எதிர்த்து செல்லக்கூடியவர் உங்களிலே யார் என்று கேட்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதும் அப்போதும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நான் என்று சொல்லும் பொழுது கமா அந்த யா தல்ஹா, தல்ஹா நீங்க இருங்க என்றதும் இன்னொரு அன்சாரி எழும்புகிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் அந்த இடத்துல முஹாஜிர், மக்காவாசியிலிருந்து அவங்க மட்டும் இருக்கிறாங்க. மற்ற பதினோரு பேர் இருந்தாங்க, அதுல ஒரு ஆள் ஷஹீத் ஆயிட்டாங்க. இப்ப இரண்டாவதாக இன்னொரு அன்சாரி போகிறார்கள். அவர்களும் சென்று போராடி அவர்களும் ஷஹீதாகி விட்டார்கள். அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக கேட்கிறார்கள், அலா லிஹா உலா அஹதுன், இவர்களை எதிர்த்து போரிடக்கூடியவர்கள் உங்களிலே யாரும் இல்லையா என்று கேட்டபோது அப்போதும் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன யா ரசூலல்லாஹ், நான் போறேன் நாயகமே என்று அவர்கள் ஒவ்வொன்றாக திரும்ப துடிக்கிறார்கள். அந்த சமயத்திலும் கூட கமா அந்த யா தல்ஹா, நீங்க இருங்க தல்ஹா என்று மூன்றாவது முறையும் உட்கார வைக்கிறார்கள். அப்படி உட்கார வைத்ததற்கு பிறகு இனி யார் என்று கேட்கும் பொழுது ஒரு அன்சாரி தோழர் எழுகிறார். எழுந்து நான் போகிறேன் நாயகமே என்று செல்லும் பொழுது அவங்கள அனுப்புறாங்க. இப்படியாக பதினோரு சஹாபிகளும் அன்சாரிகளும் ஷஹீதாயிட்டாங்க. எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்ப இருக்கிறது யாரு? தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. கூட இருந்த பதினோரு அன்சாரி தோழர்களும் சஹாபிகளும் ஷஹீதானதற்கு பிறகு இப்போது இருப்பது யார் என்றால் சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம்தான். இப்பவும் ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்க? அலா லிஹாஉலாஇ அஹதுன், இப்போது இவர்களை எதிர்த்து நிற்பவர்கள் தடுப்பவர்கள் யாரும் இல்லையா, உங்களிலே யார் என்று கேட்கிறாங்க. இப்ப இந்த கேள்வி ஏன் கேட்கிறார்கள்? அங்க ஒரு ஆள் மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே பன்னிரண்டு பேர் இருந்தாங்க, பதினோரு அன்சாரிகள் இருந்தார்கள். ஒரு சஹா முஹாஜிர் தோழர் சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். பன்னிரண்டு பேர் இருக்கிறாங்க. அப்ப உங்களிலே யார் இவர்களை எதிர்த்து செல்பவர் என்று கேட்டதிலே அர்த்தம் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சஹாபியாக முடிந்ததற்கு பிறகு பதினோரு அன்சாரிகளும் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம் இருக்கும் பொழுது தல்ஹா நீங்கள் செல்லுங்கள் என்று ரசூல் சொல்லலாமே, சொல்லவில்லை. ஆனால் என்ன கேட்கிறார்கள்? அலாலிஹா உலாய் அஹதுன், இவர்களை எதிர்த்து நிற்பவர் யார் என்று அப்பவும் கேட்கிறாங்க. அதற்கான விளக்கத்தை பெருமக்கள் நமக்கு சொல்லுவார்கள். அந்த விளக்கத்தை பெரியவர்களினுடைய வாயிலிருந்து கேட்பதுதான் நமக்கு பொருத்தமாக அமையும் என கூறிக்கொண்டு அந்த செய்தியை நான் தவிர்க்கிறேன். அருமையானவர்களே, ஆக அந்த நேரத்தில்